sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று சனிக்கிழமையில ஒரு ஏகாதசி திதி கூடிய சனிவாரம் அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று. அண்டு மேஷராசியில தான் சந்திரனும் சஞ்சாரம் பண்றார். இன்னைக்கு ஒரு காலசர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருக்கிறது. மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, ராசிநாதன் செவ்வாய் கேதுவோட இருக்கிறதுனால இந்த செவ்வாய் கேது சேர்க்கை உங்களுக்கு ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. ஸோ அது வரைக்குமே உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அண்ட் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஏகாதசி திதியில பெருமாளியினுடைய அனுகிரகம், சக்கரத்தாழ்வாரை நீங்க பிரதட்சணம் பண்றது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தடைகள் உங்க அலுவலக ரீதியாக இருக்கலாம் அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ஒரு ஆஃபீஸ் ப்ரெஷரு நம்மளால தாங்க முடியல, இல்லை ஒரு சின்ன சின்ன கடன் தொல்லைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்கும் இன்றைய நாளில் நீங்கள் சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் பண்றது நல்ல ஒரு ரிலீஃபும் இன்றைய நாள் மனதிற்கு ஒரு ஆறுதலான நாளாகவும் அமையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இன்று ஏகாதசி திதியாக இருப்பின் பெருமாள் ஆலயத்தில் 11 நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சனி பகவான் லாபத்தில் இருப்பதனாலும் ராகு பகவான் 10ஆம் இடத்தில் சனியினுடைய வீட்டில் இருப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தனஸ்தானத்தில் புதனும் குருவும் அமைந்திருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகம் உண்டாகும். அலுவலக ரீதியாக குடும்பத்திலேயும் சுப காரியங்கள் உங்களுக்கு வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கிரக நிலைகளினுடைய அமைப்புகள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய புதன் குரு சூரியனினுடைய சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதும் திருமண யோகங்கள் கை கூடுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த நாள் சனிக்கிழமை கருடனையும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று கடகராசி அன்பர்கள் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சலை அதிகமாக கொடுக்கலாம். தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத வீட்டில் சின்ன சின்ன குழப்பங்கள், இது எல்லாம் இன்றைய நாளில் காலை வேளையில் உங்களுக்கு மன கிளேசத்தை கொடுக்கும். இன்று சனிவாரத்தில் ஏகாதசி திதியில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது மிகவும் நல்லது.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். செவ்வாய் கேதுவின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வரும். தொலைதூர செய்திகள் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரத்தில் புதிய மாற்றங்களும் புதிய வியாபார தொடக்கங்களும் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். புதிய நட்புகள் மூலமாக வியாபாரத்தில் உதவிகளும் மற்றும் இவர்களினால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்முகமான நாளாகவும் அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரம், தொழில் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் புதிய மனிதர்களினுடைய நட்பு உங்கள் வியாபாரத்திற்கு உதவியாகவே அமையும். சனிவாரமான இன்று கருடனை வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனஸ்தாபங்களும் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை சச்சரவுங்களும் இருந்தவங்களுக்கு இன்றைய நாளில் அது எல்லாம் தீர்ந்து குடும்ப ஒற்றுமையும் தொழிலில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவது இன்று உங்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடியதாகவே அமையும். மிகவும் நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஒரு சில காலம் மனஸ்தாபத்தினால் பிரிந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்திகளோடு அந்த குடும்பமோ அல்ல அந்த நட்போ அந்த உறவு மீண்டும் புதுப்பிப்பது, அந்த உறவினால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவது மனதிற்கு ஆறுதலை தரும். பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியை தரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு அலைச்சல்களும் மிகுதியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பக்காரக்கன் சனி 4ஆம் இடத்துல இருப்பதனால் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். இன்று புதிய வீடு வாங்குவது அல்லது மனை வாங்குவது, வீடு கட்டுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் இது நாள் வரைக்கும் இதில் தடைகள் இருந்தவர்களுக்கும் தடைகளும் நீங்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு பரிசு பொருட்கள் கிடைப்பதும் பண வரவு வருவதும் தனம் இன்றைய நாளில் உங்களுக்கு சேரக்கூடிய ஒன்றாக அமைகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனதெல்லாம் நிறைவும் மற்றும் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் உண்டு. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் இவர்களினுடைய திருமண விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இன்றைய நாளில் முன்னேற்றமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களும் இன்று உங்களுக்கு சாதகமாக மாறும். இன்று சனிக்கிழமை ஏகாதசி திதியில் காலை வேளையில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக உங்களினுடைய குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இருந்து ஒரு மனதில் கஷ்டங்கள் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல தீர்வை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் சில கடன் தொல்லைகள், கடன்காரர்களால் சில தொல்லைகளை கொடுக்கலாம். அதற்கு நிவாரணமாக இன்று சனிக்கிழமை ஏகாதசி திதியில் கருடனை வணங்குவது நல்லது.